அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணபதி ஆறுமுகம், மலேசியா. ஆஹ் அயலக தமிழர் தின மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இங்கு வந்திருக்கு. கலந்து கொண்டு இரண்டு நாள் மாநாடு வந்து மிக சிறப்பாக இருந்தது. இது ஒரு வரலாற்று பூர்வமான மாநாடு. இந்த மாநாட்டை சிந்தித்து செயல்படுத்திய தமிழக முதலமைச்சருக்கும் ஆஹ் அமைச்சுக்கும் எங்களுடைய வாழ்த்தை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஆஹ் வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக தமிழக அரசாங்கம் இருக்கும், தமிழக அரசு இருக்கும் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற மாநாடாக இது அமைஞ்சது. ஆஹ் வெளிநாட்டில் வாழ்கின்ற எங்களை போன்ற தமிழர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை என்றால் எங்கு செல்வது என்ற ஒரு நிலை இருந்த இதுவரைக்கும் இருந்தது. இப்பொழுது ஒரு பெரிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது. ஆஹ் முதலமைச்சர் இன்று பேசிய உரையிலிருந்து ஆஹ் எங்களை போன்ற வெளிநாடு தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பு அரணா நாங்கள் இருப்போம் என்ற ஒரு பெரிய நம்பிக்கை ஓடியிருக்கார். அது பெரிய நம்பிக்கையோட நாங்க வீடு திரும்புகின்றோம். அது மட்டும் இல்லாம ஆஹ் நேற்று நடைபெற்ற ஆஹ் நூல் அறிமுகம், அதாவது வெளிநாட்டு அயலக தமிழர்களின் நூறு நூல்கள் வந்து நேற்று வெளியிடப்பட்டது. ஆஹ் மாண்புமிகு ஆஹ் உதயநிதி ஆஹ் ஸ்டாலின் அவர்கள் அந்த நூல்களை வெளியிட்டார். இந்த அந்த நூறு நூல்களில் என்னுடைய நூலும் அ- அடங்கியது. அதாவது என்னுடைய நூல் வந்து கருவறையில் தொடங்கும் பெற்றோரியல். இது முழுக்க முழுக்க உளவியல் அடிப்படையில பெற்றோர் பெற்றோரியல் அணுகுமுறையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று பெற்றோர்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வு நூலாகும். ஆஹ் ஆய்வு ஆய்வுகள் கூறிய ஆதாரங்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த நூல். இந்த நூலை இங்கு வெளியிடுகின்ற அரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இது பெரிய பெருமையாகும். இது ஒரு வரலாற்று பதிவாக அமைகிறது. நன்றி.